இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். நடிகர் விஜய் உயிருக்கு ஆபத்து இருக்கிறது என்று பீதியை கிளப்புகிறார் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன். இதற்கு பின்னணியில் நடந்து கொண்டிருப்பது என்ன என்பதை பற்றித்தான் இந்த காணொலியில் விரிவாக பேச இருக்கிறோம். கடந்த மாதம் 27ஆம் தேதி நடிகர் விஜய் நடத்திய நிகழ்ச்சியில், கரூரில் நடத்திய நிகழ்ச்சியில் 41 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். அதில் 34 பேர் தலித் சமூகத்தை சார்ந்தவர்கள். அந்த கொடுமையான கோர சம்பவம் நிகழ்ந்ததற்கு பிறகு உயிர் இழந்தவர்களின் குடும்பங்களுக்கு ஆறுதல் சொல்லக்கூட நடிகர் விஜய் போகவில்லை. பாதிக்கப்பட்ட குடும்பங்களை சார்ந்தவர்களை சந்தித்து அவர்களுக்கு தேறுதல் சொல்லக்கூட நடிகர் விஜய் போகவில்லை. ஏன் நடிகர் விஜய் போகவில்லை என்று கேட்டால் அவருக்கு பாதுகாப்பு இல்லையாம். விஜய் நடத்திய கூட்டத்தில் விஜய் கட்சியை சார்ந்த தொண்டர்களுக்கே பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை இருந்தது. அதை பற்றி ஏன் நடிகர் விஜயும் அவருடைய கட்சியினுடைய நிர்வாகிகளும் கவலைப்படவில்லை? டிரைவரை தாக்கியதாக சேலம் மாவட்டத்தை சார்ந்த நடிகர் விஜய் கட்சியின் மாவட்ட செயலாளர் இன்றைக்கு கைது செய்யப்பட்டிருக்கிறார். இத்தனைக்கும் நடந்த பிரச்சனைக்கு நடிகர் விஜய் கட்சியை சார்ந்தவர்கள்தான் காரணம் என்று சொல்லப்பட்டாலும் கூட அங்கே நடந்த உயிரிழப்புக்கு, அங்கே ஏற்பட்ட பிரச்சனைக்கு என்ன காரணம் என்பதை விசாரிப்பதற்காக அருணா ஜெகதீசன் என்கின்ற ஓய்வு பெற்ற நீதிபதியின் தலைமையில் ஒரு நபர் விசாரணை கமிஷன் அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த விசாரணை கமிஷன் முடிவுகள் வெளிவருவதற்கு முன்பே நயினார் நாகேந்திரன் போன்றவர்கள் இப்படி பேசலாமா? இது சரியான நடைமுறையா? இது சரியான அணுகுமுறையா? பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்கள் கூட அதை பற்றி ஆராய்வதற்கு ஒரு குழுவாக கரூருக்கு சென்றார்கள். அவர்கள் என்ன சொன்னார்கள்? அதையாவது நயினார் நாகேந்திரன் தெளிவுபடுத்தி இருக்க வேண்டும், அதையாவது பேசியிருக்க வேண்டும். கூட்ட நெரிசலில் சிக்கி இறந்தார்கள், கூட்ட நெரிசலில் மாட்டியவர்கள் தாக்கப்பட்டார்கள், கூட்ட நெரிசலில் மிதிப்பட்டவர்கள் இறந்தார்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற நயினார் நாகேந்திரன் அவர்கள் நடிகர் விஜய் அவர்களுக்கு அவருடைய உயிருக்கு யாரால் பாதுகாப்பில்லை, ஏன் பாதுகாப்பில்லை, எதனால் இல்லை என்ற விவரத்தை நயினார் நாகேந்திரன் வெளியிட வேண்டுமா வேண்டாமா? ஒரு காலத்தில் இலங்கையில் ஈழத் தமிழர் பிரச்சனை பெரிதாக நடந்து கொண்டிருந்த பொழுது ஈழத் தமிழ் போராளிகள் சிங்கள இராணுவத்திற்கு எதிராக போரிட்டுக் கொண்டிருந்த பொழுது, அப்பொழுது தமிழ்நாட்டிலே யாருக்கெல்லாம் பிரச்சனை இருக்கிறதோ அவர்களெல்லாம் விடுதலை புலிகளால் எங்களுடைய உயிருக்கு ஆபத்து என்று அவர்கள் சொல்ல தவறியதே இல்லை. அன்றைக்கு அப்படித்தான் அரசியலில் ஆதாயம் தேட நினைத்தவர்கள், அரசியல் சந்தர்ப்பவாதிகள் ஈழத்திலே இருந்த போராளிகள் மீது பழியை போட்டு தப்பித்துக் கொண்டிருந்தார்கள். அதை போலத்தான் இன்றைக்கு நயினார் நாகேந்திரனும் இந்த வேலையை செய்கிறாரா? அதை போலத்தான் நயினார் நாகேந்திரனும் பீதியை கிளப்புகிறாரா? இதை பார்த்து அறிவாலய வட்டாரம் அதிர்ச்சியில் இருக்கிறதா என்றெல்லாம் மக்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலேயே ஒரு அரசியல் கட்சியின் தலைவர் என்ன செய்திருக்க வேண்டும்? அவருடைய கட்சியை சார்ந்தவர்கள் பாதிக்கப்பட்டவுடன் என்ன நடந்தாலும் சரி, எது நடந்தாலும் சரி, மக்களை போய் சந்திப்போம், மக்களோடு இருப்போம், மக்களுக்காக போராடுவோம் என்று நினைப்பவர்கள்தான் சரியான ஒரு அரசியல் கட்சியின் தலைவராக இருக்க முடியும். இந்திரா காந்தி பிரதமராக இருந்த இந்திரா காந்தி சுட்டுக் கொல்லப்பட்டார். அதற்கு முன்பு இந்திய உளவுத்துறை இந்திரா காந்திக்கு ஒரு தகவலை தெரிவித்தது. சீக்கிய மெய் காப்பாளர்களால் உங்கள் உயிருக்கு ஆபத்து இருக்கிறது, ஆகவே சீக்கியர்களை உங்களுக்கு மெய் காப்பாளராக நியமிக்க கூடாது என்று நினைக்கிறோம் என்று சொன்னதற்கு இந்திரா காந்தி சொன்ன பதில், இந்திய நாட்டில் பல்வேறு மொழி, பல்வேறு இனம், பல்வேறு கலாச்சாரத்தை சார்ந்தவர்கள் இருக்கிறார்கள். ஒரு சீக்கிய மதத்தை சார்ந்தவரால் என்னுடைய உயிருக்கு ஆபத்து இருக்கிறது என்று சொன்னால் அப்படித்தான் இந்த உயிர் போகும் என்றால் போகட்டும், என்னுடைய உயிரை விட இந்திய ஒருமைப்பாடு முக்கியம் என்று இந்திரா காந்தி சொல்லி பல நாட்கள் கூட முடியவில்லை. இந்திரா காந்தியுடைய உயிர் சீக்கிய மெய் காப்பாளர்களால் போனது. சத்வந்த் சிங்கும் பியாந்த் சிங்கும் இந்திரா காந்தியை துப்பாக்கியால் சுட்டு கொன்றார்கள். அனிச்ச மலரினும் மெல்லிய இந்திரா காந்தியின் உடலை 27 துப்பாக்கி குண்டுகள் சல்லடையாக துளைத்தது. இப்படித்தான் மக்களுக்காக போராட வருகின்றவர்கள், மக்களுக்காக அரசியல் நடத்துகிறவர்கள், மக்களுக்காக இயக்கம் நடத்துபவர்கள் தன்னுடைய உயிரை துச்சமென நினைத்து மக்களோடு வாழ்ந்திருக்கிறார்கள். ஆனால் கோடம்பாக்கத்திலிருந்து நேரடியாக கோட்டைக்கு செல்ல வேண்டும் என்று நினைக்கின்ற நடிகர் விஜயை போன்றவர்கள்தான் வீட்டுக்குள்ளே அடங்கி இருப்பார்கள். நடிகர் விஜய் கரூரிலே மக்களை சந்திக்க வந்தால், பாதிக்கப்பட்டவர்களை சந்திக்க வந்தால் தமிழக காவல்துறை பாதுகாப்பு கொடுக்குமா கொடுக்காதா? தமிழக காவல்துறை பாதுகாப்பு கொடுக்க மாட்டோம் என்று சொல்லியிருக்கிறார்களா? இல்லை. நடிகர் விஜயே வீட்டில் பதுங்கி கொண்டிருக்கிறார். அவருக்கு ஆதரவாக வேண்டுமென்றே திட்டமிட்டு அரசியல் லாபத்திற்காக நயினார் நாகேந்திரன் ஒரு பீதியை கிளப்பிக் கொண்டிருக்கிறார்.
நடிகர் விஜய்க்கு ஆதரவாக பேசினால், நடிகர் விஜய்க்கு ஆதரவாக நின்றால் நாளை விஜய் தனித்து போட்டியிடாமல் மூன்றாவது ஒரு அணியை அமைக்காமல் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணிக்கு வருவார். அவர் மூலம் தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சியை வளர்த்துக் கொள்ளலாம் என்று அரசியல் ஆதாயத்திற்காக நயினார் நாகேந்திரன் பீதியை கிளப்பிக் கொண்டிருக்கிறார். நடிகர் விஜயுடைய உயிருக்கு பாதுகாப்பு இல்லை, அவருக்கு ஆபத்து இருக்கிறது என்று சொன்னால் யாரால் ஆபத்து இருக்கிறது, எதனால் ஆபத்து வருகிறது என்று மத்திய அரசின் உளவு நிறுவனம் கண்டுபிடித்து சுலபமாக சொல்ல முடியும். மத்திய அரசின் அதிகாரம் பாரதிய ஜனதா கட்சியின் கையில் இருக்கிறது. அந்த கட்சியின் மாநில தலைவராக நயினார் நாகேந்திரன் இருந்து கொண்டு தமிழகத்தில் இப்படி ஒரு பீதியை கிளப்புவதை யாரும் நம்ப மாட்டார்கள். இது ஒரு தமிழக அரசியல் தலைவருக்கு, அதுவும் ஒரு தேசிய கட்சியின் தலைவருக்கு அழகான செயல் அல்ல. இது அரசியலில் மோசடித்தனம். இன்னும் சொல்ல போனால் சிலர் சொல்வதைப் போல இது அரசியல் வேசித்தனம் என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.